ஒரு இறப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத ஒன்று.
கண்டிப்பாக.
வீட்லேயோ நம்மளுடைய உறவுகள்லையோ நண்பர்கள்லையோ யாராவது ஒருத்தங்களை நம்ம இழந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நினைவுகள் நம்மளை வந்து எங்கோ ஒரு இடத்துல போய் நிற்கும் போதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது ஒரு பக்கம். ஆனால் தொடர்ச்சியாகவே ஒரு தோல்வி, வாழ்க்கையில் ஏதோ ஒரு வேலை போயிருக்கலாம், அல்லது வந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுருப்போம், அது மக்களால் கவனிக்கப்படாமல் போயிருக்கலாம். நம்மளுக்கு அதீதமான திறமை இருக்கே, ஐயோ நம்மளை யாரும் கண்டுக்கலையே, நேற்று வரைக்கும் நான் இப்படி இருந்தேன், இன்னைக்கு இப்படி மாறி போயிட்டேனே, இந்த இழப்புக்கு என்ன காரணம் அப்படின்னே சொல்லிட்டு அடுத்த கட்ட நகராமல் இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையை தொலைச்சிடுறோம்.
கண்டிப்பாக.
சொல்லுங்களேன் கொஞ்சம்.
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நான் திருப்பி சொன்ன மாதிரி, இப்போ உங்க பைக்கை ஒருத்தங்க திருடிட்டு போயிட்டாங்க, இன்சூரன்ஸ் நீங்க போடல, அதனால உங்களால இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியல. திருடினது தப்பு தான், அது ஒரு இழப்பு தான். ஆனா அதுல இருந்து என்ன பாடம்? இன்சூரன்ஸ் போடணுன்ற பாடத்தை நம்ம கத்துக்கணும். ஐயோ போயிடுச்சே போயிடுச்சே நினைச்சுட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்கு என்னைக்குமே அதை விட்டு வெளியில வர ஒரு வழியா இருக்காது. இன்னொன்னு, இங்கதான் ஒரு சைக்காலஜிஸ்டா என்னைக்குமே ஒரு மனிதனுக்கு ரெண்டு மென்டர் தேவை. இப்போ நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா உங்க ஆஃபீஸ்க்குள்ளேயே உங்க கெரியரை நல்லா வர்றதுக்கு எப்படி, அதுல ஒரு ப்ரொமோஷன் வர்றதுக்கு எப்படின்னு ஒரு உள்ள ஒரு மென்டர். பட் ஆஃபீஸை விட்டு வெளியில உங்க பொது வாழ்க்கை எப்படி இருக்கணும், உங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணும், இல்ல ஆஃபீஸ்லயே நாளைக்கு ஒரு வேலை போச்சுன்னா அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு வெளியில ஒரு மென்டர் வேணும். முன்ன காலத்துல என்னோட பெரியப்பா இருப்பாங்க, என்னோட மாமா இருப்பாங்க, அந்த தாத்தா எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்கன்னு. இப்ப இல்லைன்னும் போது ரொம்ப ஃபார்மலா நம்மளுக்கு ரெண்டு மென்டர்ஸ் வேணும். ஏன்னா அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க, இதுதான் நீ பண்ண தப்பு. நிறைய நேரத்துல நான் என்ன தப்பு பண்ணன்றதே நான் புரிஞ்சுக்க மாட்டேன், அதை சுட்டி காட்ட இன்னும் ஒரு ஆள் வேணும். ஸோ லைஃப்ல மென்டர்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயமா ஆயிடுச்சு இப்போ காலத்துல. ஸோ இதை கடந்து போக உங்களுக்கு மென்டர்ஸ் வேணும்.
இப்போ மென்டார் இருந்தால் கண்டிப்பாக கடந்துடலான்றீங்க. ஆனால் அந்த மென்டார் எப்படி நம்ம வந்து சூஸ் பண்ணுறது, யாரை மென்டார் ஆக்குறது, இங்கே தானே பெரிய குழப்பமே இருக்குது. அதை அது எப்படி மேடம்? ஆக்சுவலாக உங்களை மாதிரியான இந்த கோச்சு இது மாதிரியான ட்ரைனிங் செஷன்லலாம் வந்து நிறைய ஆலோசனைகள் தரக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் மென்டாரை பாருங்கன்ட்டு.
கண்டிப்பாக மென்டர்ஸ் வேணும்னு
நான் மென்டாரை எப்படி நான் சூஸ் பண்ணுறது, எப்படி எனக்கான மென்டார் நான் சூஸ் சூஸ் பண்ணுறது?
இது கிட்டத்தட்ட ஒரு மேரேஜ் மாதிரி தான் அமையும்.
ஆஹா, மேட்ரிமோனி டாட் காம்க்கு போயிடணுமா?
அது மாதிரி நம்ம coaching dot com, mentor dot com வேணா ஆரம்பிச்சிடலாம்.
O ஓ அப்படியா?
பட் என்னன்னா, அமையும் போது சில விஷயங்கள் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகும்.
ம்.
இப்போ நான் வந்து ட்ரைனிங்ல இருக்கும்போது நான் போய் ஒரு கிக் பாக்ஸிங் மென்டர் எனக்கு இருந்த பிரயோஜனம் இல்லை. ஸோ என்னோட ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எனக்கு ஒரு மென்டர் தேவை. ஸோ உங்க துறை சார்ந்து ஒரு மென்டர் வேணும். ரெண்டாவது, அவங்க உங்ககிட்ட டைரக்டா உண்மையை சொல்ற அளவுக்கு தைரியமான ஆளா இருக்கணும். உங்களை ஆமாங்க என்கரேஜ் பண்றதுன்றது வேற, ஒரு மென்டரா உங்களை கரெக்டா வழி நடத்துறதுன்றது வேற. ஸோ அப்போ தைரியமா நீங்க இதுதான் தப்பு, இல்லை இப்படி பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவைன்றது புரிஞ்சுட்டு அதுக்கு ஏத்த மாதிரி உங்களை வளர்க்குற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஃபீல்டுல ஒரு ஆளுமை தேவை. அந்த ஆளுமை இருக்கணும், அந்த ஒரு முற்போக்கு எண்ணம் இருக்கணும், தைரியமாக பேசுற விஷயம் இருக்கணும், ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணைப்பு இருக்கணும். இது ஏன் உங்களுக்கு அவர் செட்டாரான்னு கேட்டா சொல்லக்கூடாது, சொல்ல முடியாம இருக்கணும். ஆனா அவர் தான் எனக்கு கரெக்டா இருப்பாரு. அப்பதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நிறைய கேரக்டரிஸ்டிக்ஸ், பிஹேவியர், ஆட்டிடியூட் ஒத்து போயிருக்குன்னு அர்த்தம். அண்ட் ஒரு மென்டர் வேணும்னா நீங்க ஒரு நூறு பேர்கிட்டயாவது பேசணும்.
ஓ
அப்பதான் ஒரு ஆள் உங்களுக்கு கிடைப்பாங்க.
ம்
ரொம்ப சாரி, அது என் குழந்தைகள் தான் போயிடு.
it's okay, it's okay, no problem, no problem, no problem.
Right. So அந்த மென்
இருங்க இருங்க. ஆ
ஸோ அந்த மென்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நூறு பேரை நீங்க பார்த்தாதான் ஒரு மென்டர் உங்களுக்கு அமைவாங்க. நான் ஒரே ஒரு மென்டரை பார்க்குற உடனே அது அமையணும்னா அது அமையாது. அப்படியே அமைந்தாலும் உங்களோட பெஸ்ட் உங்களுக்கு அங்க கிடைக்கலன்னு அர்த்தம். நூறு பேரை பார்த்துட்டு முதல்ல பார்த்தவர் தான் பிடிச்சிருக்குன்னா தப்பே கிடையாது.
ஓ
ஆனா நூறு பேர் பார்க்காம ஒன்னே ஒண்ணு பார்த்துட்டு இதுதான் அப்படின்னு ஒரு மென்டரை செட் பண்ணீங்கன்னா அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்காது.
இப்போ பொதுவாக இந்த இந்த இடத்துல ஒரு சின்ன துணை கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக.
என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி செலெக்ஷன் அப்படிங்கிறத வந்து ஒருத்தரை பார்க்குறோம், is the best or she is the best, it is the best அப்படிங்கிற மாதிரி இப்போ முடிச்சுக்கிறோம்.
ம்
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது ஒரு அஞ்சாறு விஷயங்களை பார்த்துட்டு அதுலேருந்து தான் ஒன்றை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மென்டாலிட்டியை நம்ம உருவாக்கிக்கணுமா?
கண்டிப்பாக உருவாக்கணுங்க.
ஓகே,
ஒரு பைக் வாங்கணும்னா அஞ்சு பைக்கை டெஸ்ட் டிரைவ் பண்றீங்க, ஒரு புடவை வாங்கணும்னா பத்து புடவை பார்த்துட்டு தான் ஒன்று செலக்ட் பண்றீங்க. உங்களை வாழ்க்கையை நடத்த போற ஒரு மென்டரை நீங்க நூறு பேரை பார்த்த அப்புறம் தான் இவங்கன்னு டிசைட் பண்ணணும். அதுக்கு தான் நெட்வொர்க்கிங் தேவை. வெளியில போங்க, நிறைய பேரை பேசுனீங்கன்னா உங்களுக்கு ரைட்டான மென்டர் கிடைப்பாங்க.
இது வரைக்கும் பேசின விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன்.
ம் சரி,
ஆக்சுவலாக நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து ட்ரெயின் பண்ணுறீங்க, உங்களுடைய அனுபவத்தின் வெளிப்பாடு தான் அப்படிங்கிறது இருந்தாலும் நிறைய பேருக்கு அது வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது.
ஆமாங்க. ம் கண்டிப்பாக.
மென்டார் அப்படின்றப்ப ஒரு நூறு பேரை பாருங்கள், அதில் ஒருத்தங்களை சூஸ் பண்ணுங்கள், ஒருத்தரை மட்டுமே மென்டாராக யோசிக்காதீங்க, எதுக்குமே ஒரு மென்டார் வேணும் அப்படின்றதெல்லாம் நல்ல விஷயம். தனித்து வாழ்வது அப்படிங்கிற இப்போ எல்லாருமே நான் தனியாக இருக்கேன் தனியாக இருக்கேன் அப்படிங்கிறதப்ப தனிமையில் இனிமை காண முடியுமான்னு சொல்லிட்டு தமிழ் சினிமா பாடல்கள் கூட இருக்குது.
ஓகே, கண்டிப்பா.
எப்பயுமே வந்து தனியாக இருக்க முடியாது, கூட்டத்தோடு இருந்தால் தான் நல்லது, தனியாக இருந்தால் அது வாழ்க்கைக்கு சரியாக இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி எல்லா இடங்களையும் பார்க்குறோம், நான் தனியாக இருக்கிறேன், நான் வந்து சிங்கிள் மதர் அப்படின்னு சொல்கிற வார்த்தை, சிங்கிள் ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கலாச்சார பழக்கம் இன்னைக்கு சமூகத்தில் வர வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
ஆமாங்க, கண்டிப்பா.
ஸோ ஆக்சுவலாக அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சிங்கிளாக இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய வாழ்க்கைக்கான ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பழக்கமாக இருக்குது, இது சரியா சரியில்லையா? என் கேள்வி அதான்.
இப்போ சிங்கிளா இருக்கிறது, இண்டிபெண்டா இருக்கிறது, இது ரெண்டு விஷயம் இருக்கு. சிங்கிளா இருந்து நிறைய பேர் ஃபேமிலியை டிபெண்டா இருப்பாங்க, ஃபேமிலியை பேஸ் பண்ணி இருப்பாங்க. ஆனா இண்டிபெண்டா இருக்க மாட்டாங்க. நீங்க முதல்ல கேட்ட கேள்வி, சிங்கிளா இருக்கிறது ரைட்டா தப்பா? ஒரு அப்யூசிவான ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு இடத்துல ரெண்டு பேருக்கும் ஒத்து போடல, எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு, நீங்க சொல்றத நான் கேட்கறதில்ல, நான் சொல்றத நீங்க கேட்கறதில்ல, இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு வாழ்க்கையில இருந்து மன அழுத்தம் வந்து ஏண்டா வாழறோன்ற ஒரு ஃபீலிங் வர இடத்துல சிங்கிளா இருக்கிறது எவ்வளவோ மேல். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் குழந்தைக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு கணவன் மனைவிக்குள்ள குழந்தைங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழறோம்னு வாழற இடத்துல நம்ம நினைக்கிறது என்னன்னா, அந்த குழந்தைங்களுக்கு விஷயம் தெரியாதுன்னு. இல்லை, அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அந்த ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் இருக்க பிரச்சனைகள் குழந்தைங்களையும் தாக்கும். அதை விட தனியா வந்து நான் சிங்கிளா இருக்கிறேன், ஒரு வீக்கெண்ட்னா நான் எங்க அப்பாவோட போய் பார்த்துட்டு வருவேன், இல்லை நான் எங்க அம்மாவோட இருப்பேன், எப்பயாவது போய் எங்க அப்பாவோட பார்ப்பேன், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு அவரோட அப்படின்றது எவ்வளவோ தேவையில்ல. அந்த ஒரு அப்யூசிவ் லைஃபை இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும், இல்லை இப்படிதான் மேரேஜ்னாலே இப்படிதான் அப்படின்னு ஒரு நெகட்டிவான ஒரு ஒப்பீனியன் வரதுக்கு பதிலா சிங்கிளா இருக்கிறது தான் ஆகச் சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன்.
தனித்து வாழ்வது பிடிக்கலை அப்படின்னா எதுக்கு ஏன் கஷ்டப்படணும், தூக்கி கடாசிட்டு போயிட்டு அப்படின்ட்டு, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இல்லையா?
ம். கண்டிப்பாக.
இப்போ ஒரு வாழ்க்கையில் நம்மளுக்கு இது பிடிக்கலை அப்படின்னா பிடிக்கலைன்றதுக்காக மட்டுமே அதை வந்து நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா, நேற்றைய தலைமுறை என்ன சொல்லி கொடுத்தது நமக்கு?
ம். ம். ம்.
என்னவா இருந்தாலும் விட்டு கொடுத்து போ போ வாழ்க்கை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இல்லையா?
ம்.
நம்ம விட்டு கொடுக்காமல் போகிறதுனால தான் இன்னைக்கு பல பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா?
சில விட்டு கொடுத்து வாழ்வதுன்றது ரைட்டுங்க, நீங்க சொன்னது நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம் ம் சரி, ஓகே. ஆ
ஒரு இடத்துல உங்களுக்கு செட் ஆகல, விட்டு கொடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க, நீங்களும் நானும் பேசணும், ஏன் நம்மளுக்கு ஒத்து போகலன்னு ஒரு டிஸ்கஷன், அதை எப்படி கடந்து வரலான்னு பாருங்க, தேவைப்பட்டா ஒரு கவுன்சிலிங் போங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் பண்ணி முடியல அப்போ
ம் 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 அப்ப கண்டிப்பா வெளியேறலாம்.
அப்போ வெளியேறது நல்லது. ஏன்னா நாளைக்கு நீங்க ஒரு வேற ஒரு திருமணம் பண்ணி ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம், அவங்க திருமணம் பண்ணி வேற ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம்.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
உங்க கூட இருக்க பசங்களுக்கு இது ஒரு நல்ல வாழ்க்கையா இருக்கணும். எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போடுறாங்கன்னா அங்க வளர்ற குழந்தைங்கள் நல்லபடியா வளர்றது சாத்தியமே கிடையாது.
இப்ப அடுத்த தலைமுறைக்கு நம்ம இது மாரி விஷயங்கள் தான் செய்யணுன்றீங்க.
இந்த மாதிரிதான் செய்யணும். ஆனா எடுத்த உடனே பிடிக்கலையா என்ன சினிமா கூட்டிட்டு போக மாட்டியா, நான் டைவர்ஸ் பண்றேன், அதை நான் சொல்லவே வரல.
ம். ஆ. Okay, okay.
ரொம்ப உங்களுக்கு ஒத்து போகல, ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிடிமானமே இல்லை, ஏதோ யாரோ ஒரு ரெண்டு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி ஒரு வீட்டுல இருக்க, எடுத்தோடனே அடித்தடி கூட நான் சொல்லவே இல்லை. ஆனா உங்களுக்கும் அவங்களுக்கும் சுத்தமா எந்த ஒரு பிடிமானம் இல்லை, ஒரு அன்பு இல்லை, நீங்க மட்டும் வரீங்க அவங்க மட்டும் போறாங்க அப்படின்ற பட்சத்தில் பிரிந்து போவதே நல்லது. கசந்து வாழ்வதை விட பிரிந்து சந்தோஷமா அங்க இருக்கதான் பெட்டர்ன்றது என்னோட ஒப்பீனியன். ஆனா அதுலயும் கஷ்டங்கள் உண்டு. தனியா இருக்கிறது ஈஸி கிடையாது, ஃபேமிலியோட இருக்கிறதையும் ஈஸி கிடையாது. அது அதுக்குன்னு ஒரு கஷ்டம் இருக்கு, ரெண்டையும் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும். கஷ்டத்துக்காக வேலை பண்றதுக்காக பயந்து ஓடுனா அது வாழ்க்கை இல்லை.
ஸோ எவ்ரி செகண்ட்ஸ் வந்து எடுக்கிற முடிவுகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி தயாரா இருக்கணும். இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம்.
என்ன முடிவு எடுத்தாலும் அதோட பலாபலனை நம்ம தான் அனுபவிக்கணுன்ற அந்த ஒரு நாலேஜோடு எடுங்க. கிறிஸ்டியானிட்டியில ஒரு அழகான வாக்கியம் சொல்லுவாங்க, ஜீசஸ் வந்து உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு.
ம்ஹ்ம். ம்.
அது எல்லாருமே நான் என்ன தப்பு பண்ணாலும் சாரி கேட்டா எனக்கு மன்னிப்பு உண்டு.
ம்.
மன்னிப்பு உண்டு எப்போ நீங்க இறந்து மேல போனதுக்கு அப்புறம். ஆனா நீங்க செய்யற செயலோட வினைகள் இருக்கு பாத்தீங்களா, அதோ உயிரோடு இருக்கும்போது அனுபவிச்சுதான் ஆகணுமே தவிர நான் மன்னிப்பு கேட்டதுனால அது வெளியில வரலான்றது அங்க அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி நம்ம என்ன டெசிஷன் எடுத்தாலும் நல்லதா இருந்தாலும் பலன் எனக்கு தான். இப்ப டெசிஷன் நான் எதுக்குற மாதிரி போகலைன்னா அதோட கஷ்டத்தையும் நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும்.
மேடம், ஆக்சுவலா இப்ப நம்ம பேசிட்டு இருந்த விஷயங்கள்ல அ அடிக்கடி தென்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அ பெண்கள் வந்து ஏதோ ஒரு விதமான டிபெண்டன்ட்டாவே இருக்கிறாங்க அப்படிங்கிறத கடந்து, அதிலிருந்து கடந்து வரும்பொழுது தான் ஒரு கான்ஃபிடென்ட் வந்து தன்னால வந்து உட்காருது அப்படிங்கிற மாரியே தோணுது.
ம் கண்டிப்பாக.
ஏன்னா உங்களுடைய குட்டி குழந்தைய வந்து வெளியே அனுப்பும் போதெல்லாம், ஒரு மூணு வயசு குழந்தைய மூணு வ மூணாவது படிக்கிற ப குழந்தைய வந்து நான் வெளியே அனுப்புவேன். ஆனா நான் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறது கூட அந்த குழந்தைக்கு தெரியாது அப்படின்ட்டு. சம்படி is வாட்சிங் அப்படிங்கிறது வந்து அ இன்னைக்கு இருக்கக்கூடிய மனநிலையில் ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அது தெரியாம செய்கிறது. இருந்தாலும் ஒரு டிபெண்டன்ட் அப்படிங்கன்னா யாரையோ அதை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இதெல்லாம் சாத்தியப்படாது.
ஓகே,
நம்ம யாருமே சார்ந்து இல்லை, நம்ம வந்து தனித்துவமா இருக்கிறோம், சிங்கிளா இருக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த சிங்கிளா இருக்கக்கூடிய அந்த வ- செயல்பாடுகளை வச்சு பார்க்கும்போது, ஆஹ் இந்த கொஸ்டின் கேட்கக்கூடாது, ஆஹ் நேயர்கள் பல பேர் கேட்பாங்க, ஆஹ் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்களே, அவங்க எல்லாம் ஃபேமிலியில் பின்னணியில் நிறைய சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க பொழுது, அதனால தான் இவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் பேசுகிறாங்க அப்படின்ட்டு.
சொல்லுங்க, பரவாயில்ல.
ஆஹ் நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லாமே.
ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்ல விரும்புகிறேன். அம்மா வந்து இறந்து ரெண்டு வருஷமாச்சு. ஸோ அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி நான் அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு ஒரு புக் எழுதி பப்ளிஷ் பண்ணணும்னு ஒரு ஆசை, அது கொஞ்சம் காஸ்ட் ஆகும், மேபி ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் ஆகலாமா, நான் பண்ணட்டுமான்னு கேட்டேன். பண்ணு, இதுல என்ன இருக்கு, அவ்வளோதான் பதில். ஸோ அதை விட எதுவும் கேட்கல, நீ பண்ணுன்னு என்கரேஜ் பண்ணல, பண்ணாதன்னு சொல்லலை, பண்ணு, இதுல என்ன இருக்கு. அந்த ஒரு ஃப்ரீடம் அவங்க கொடுத்தது தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். பின்னணின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃபைனான்ஷியல் பேக்கிங்லாம் எனக்கு கிடையாதுங்க. நாங்கள் எல்லாருமே middle middle class, upper middle class இல்லை, லோவர் மிடில் கிளாஸும் இல்லை. என்னோட ஃபேமிலியில் நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டுன்னு சொல்லிக்கலாம். அப்பா வந்து டிப்ளமா தான், அம்மா டுவெல்த் ஸ்டாண்டர்ட், நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். அப்படி பார்க்கும்போது எந்த ஒரு இடத்துலையும் எங்கள் வீட்டில் நான் ஒன்று பண்ணுறேன்னு சொல்லும்போது பண்ணாத ஏன் பண்ணுறேன்னு கேட்டதில் பண்ணு, ஜாக்கிரதையாக பண்ணு, எதுவாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக இரு அப்படின்ற ஒரு என்கரேஜ்மெண்ட். எனக்கு கூட பிறந்தவங்க கிடையாது, நான் ஒரே பொண்ணு தான். கல்யாணமும் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து, ஆனால் குழந்தை வேணுன்றதுக்காக அடாப்ட் பண்ணியிருக்கேன். அந்த அடாப்ஷன் ப்ராசஸ்லையும் நான் அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டேன். அப்பா அப்போ இறந்துட்டாங்க. அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டேன். எங்கள் பாட்டி கிட்ட போய் நான் கேட்டேன், அம்மாவோட அம்மா கிட்ட கேட்டேன்மா இப்படி பண்ற ஐடியா இருக்குமா, நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, பண்ணு, இதுல என்ன இருக்கு. எங்க ஃபேமிலிலேயே ஒரு விஷயம் ட்ரை பண்றோம் போது பண்ணு, இதுல என்ன இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர பண்ணாத ஏன் பண்ணணுன்ற கேள்வி வந்ததே இல்லை. அதுதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வெளியில வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ பேக்கிங் இருந்தாதான் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். இது இருந்தாதான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னா நம்ம என்னைக்குமே அது பண்ண முடியாது. தைரியமா வெளியில போய் பழக ஆரம்பிச்சாலே இந்த கான்ஃபிடென்ஸ், நாலு பேர்கிட்ட பார்க்கும்போது அவங்கள மாதிரி நம்ம இருக்கணும்னு ஒரு இன்ஸ்பிரேஷன், பல விஷயங்கள் மனுஷங்களை பார்த்து கத்துப்போம். இது எல்லாமே நம்ம பழக பழக வரும். நான் கான்ஃபிடென்ட் ஆகி என் பேங்க் பேலன்ஸ் இவ்வளோ இருந்தாதான் நான் இது போவேன் அப்படின்னு நினைச்சா அது போகவே முடியாத மாதிரி தான் ஆயிடும்.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் வந்து எல்லா விதத்துலேயும் ஏதோ ஒரு அடிப்படையில் பாதிக்கப்படும் பொழுது எல்லா இடத்துலேருந்து ஒரு குரல் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
கண்டிப்பாக
ஆனால் எப்படி வந்து அதை டேக்கிள் பண்ணுறது அல்லது எப்படி இதை வந்து சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இல்லை அது வந்து தொடர்கதையாக தான் போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்கு.
உங்களை மாதிரியான நீங்கள் பப்ளிக் ஸ்பீக்கர் வேறு இத்தனைக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அப்போ வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுக்கான சொல்யூஷன் என்னவா இருக்கும் சொல்லுங்களேன்.
சரி, ரொம்ப சிம்பிளான விஷயம். இதுல வந்து அவேர்னஸ் ரொம்ப தேவை.
ஓகே
அதாவது ஒரு விக்டிம் வந்து அவங்க மேல தப்புன்ற எண்ணம் தான் எந்த ஒரு விக்டிம்க்கும் முதல்ல வரும்.
ஓகே
நீங்க ஒரு இடத்துல உங்க பர்ஸை யாரோ அடிச்சுட்டாங்கன்னா கூட நம்ம மேலதான் நம்மளுக்கு முதல்ல ஒரு ஃபீலிங் வரும், அப்புறம் தான் செஞ்சவன் மேல ஒரு கோபம் வரும். அப்போ அந்த விக்டிம் வந்து தான் மேல தப்புன்ற எண்ணம் இருக்கக்கூடாது, உங்க மேல தப்பு இல்லை அப்படின்ற அவேர்னஸ் சுத்தி இருக்கவங்களுக்கு நிறையா தேவை, நம்பர் ஒன். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இது மாதிரி நடக்குதுன்ற அவேர்னஸும் நம்ம கொடுக்கணும்.
இன்னைக்கு எஸ் பெண் சுதந்திரம் பேசுகிறோம். சுதந்திரம்னா என்னன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நான் என்ன மாதிரி உடை போட்டுட்டு வந்தாலும் யாரும் கமெண்ட் அடிக்க கூடாதுன்றது தான் எக்ஸ்பெக்டேஷன். அதுதான் ரைட்டு, நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் இப்படி வரும்போது ஒரு ஆபத்து இருக்குன்னா அந்த அவேர்னஸ், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேஃப்டி. நான் ஒரு பத்து மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடுறேன்னா நான் டூ வீலர்ல வருவேன், பத்து மணிக்கு மேலே வருவேன்னா நான் கார்ல தான் வருவேன். அது சேஃப்டி. அந்த சேஃப்டி அவேர்னஸ் நம்ம விமனுக்கு சொல்லி கொடுக்கணும். அடுத்து ஒரு இடத்துல ஒருத்தங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னா சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் குரல் கொடுக்கணும். இப்போ எனக்கு ஒரு பாதிப்புன்னு போது ஒரு பயத்துல எனக்கு பேச்சு வராது, தாட்ஸ் வராது, என்ன செய்யணும்னு கூட தோணாது. நான் அப்படி திக்கு முக்காடி நிற்கும் போது சுத்தி இருக்கிறவங்க தான் எனக்கு குரல் கொடுக்கணுமே தவிர நானே எனக்கு குரல் கொடுத்து வரணுன்றது தப்பான ஒரு எதிர்பார்ப்பு. அப்ப இந்த அவேர்னஸ், அந்த ஒரு பர்சனுக்காக எல்லாரும் சேர்ந்து நிக்கிறது, இது ரொம்ப தேவை. அதை குழந்தைங்களுக்கே நம்ம சொல்லி ஒரு பழக்கம் கொண்டு வரணும். ஒரு பிரச்சனையா போய் என்னன்னு கேளு, பயந்து நிக்காத. ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் வேணுமா ஓடி போய் செய், தயங்காத அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லி வரும்போது தான் அந்த தாட் வரும். இன்னொன்னு என் ஃப்ரெண்ட் உமா சொன்ன எக்ஸாம்பிள் தான். என்னோட பையனை பாதுகாக்கிறது முக்கியம், ஆனா இந்த தப்பை நீ செய்யக்கூடாதுன்னு குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி வளர்க்கணும். இது பையன் பொண்ணுன்னே கிடையாது. திரும்பி சொல்றேன், நிறைய இந்த ராகிங் பொண்ணுங்க பண்றாங்க இன்னைக்கு. நிறைய விமன் காலேஜ்ல போய் கேட்டீங்கன்னா கதை கதையா பசங்களே பரவாயில்லன்ற அளவுக்கு நம்ம இங்க ஒரு கதை கேட்கிறோம். தண்ணி அடிக்காத, கரெக்டு, பொண்ணுங்க தண்ணி அடிக்க கூடாது, தப்பு. எனக்கு அந்த இடத்துலதான் அந்த டிஃப்ரென்ஸ் இல்லாம பொதுவா ஒரு வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும்ன்றதை நம்ம தான் பெற்றோரா குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ரெண்டாவது, யாருக்கு எங்க என்ன ஆபத்தா இருந்தாலும் நீ தைரியமா குரல் கொடு, வர பிரச்சனையை நான் இருந்து பாத்துக்கிறேன்னு நம்ம கூட நின்னோம்னா குழந்தைங்க கரெக்டா வளருவாங்க.
சிங்கிளாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அடாப்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இன்ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள இருப்பது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஏதோ ஒரு அடிப்படையில் பாதிக்கப்படும் பொழுது நம்மளுக்கு குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனைக்குள்ள லாக் ஆகுறாங்க. குழந்தையின்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறைபாடாகவே அமைஞ்சிடுது.
குறைபாடா இருக்கு.
அதை கடந்து அந்த குழந்தையை தத்து எடுக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கும் போது மிகப்பெரிய ஒரு ஸ்கேமாக கூட மாறிடுச்சு இப்போ இன்னைக்கு.
கண்டிப்பாக
இதை பற்றிலாம் கொஞ்சம் பேசணும்னு ஆசை எனக்கு. பேசலாமா?
தாராளமாக பேசலாம். எங்க அப்பா எப்பயுமே ஒன்று சொல்வாரு, எது பண்ணாலும் லீகலா லா பைண்டிங்கா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அடாப்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு டிசைட் பண்ணும்போதே கேரான்ற ஒரு நிறுவனம் தான் இந்தியாவில் அடாப்ஷனுக்கு ஆத்தரைஸ்ட் ஆர்கனைசேஷன். ஸோ அவங்க மூலமாக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி அவங்க சொன்ன அந்த ஃபார்மாலிட்டிஸை முடிச்சு தான் நான் அடாப்ஷன் பண்ணேன். ஒரு விஷயம் லீகாலிட்டி, நான் என்றைக்கும் சொல்கிறது கேரான்ற ஒரு இடத்துல கரெக்டான முறையில் போங்க, நாளைக்கு எந்த வித குழப்பமும் வராது. இன்ஃபேக்ட் நான் பாப்பாவை அடாப்ட் பண்ணி ஒரு அடாப்ஷனுக்கு அப்ளிகேஷன் போட்டு கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, மேடம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகேன்னு சொல்லுங்க, ஒரு அட்வான்ஸ் பே பண்ணுங்க. இம்மீடியட்டாக ஒரு குழந்தை கன்சீவ் ஆகி அந்த குழந்தை ஹாஸ்பிட்டலில் டெலிவர் ஆகும்போது பர்த் சர்டிஃபிகேட்டில் மதருன்ற பேரில் உங்கள் நேமை போட்டு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் ஆசைப்பட்டது அடாப்ஷன். இங்க நினைக்கிற இங்க நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சரிங் சிஸ்டம் மாதிரி பேசினாங்க. இதெல்லாம் என்னைக்குமே ஒரு சிக்கல் வரக்கூடிய ஒரு விஷயங்கள். தயவு செய்து அடாப்ஷன் போறவங்க கரெக்டான வழிமுறையை ஃபாலோ பண்ணி லீகலா போங்க. பட் இதுக்கு பின்னாடி ஒரு நல்ல மன நிலை தேவைப்படும். ஏன்னா அடாப்ஷன் வரும்போது நிறைய பேர் நிறைய விஷயம் பேசுறாங்க. நம்ம ரத்தம் கிடையாது, நம்ம ஜீன் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறவர் உங்க ரத்தம் கிடையாது, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிற அவங்க உங்க ஜீன் கிடையாது. அங்க எப்படி உங்க ரெண்டு பேருக்கு அப்படி ஒரு ஒத்துமை வந்தது? ஓகே, நல்லா ஆஹ் வாத்தியார் பையன் மக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வாத்தியாரா இருந்தாலும் பிள்ளை எந்த டைரக்ஷன்ல வேணா போகலாம். அப்போ ஒரு குழந்தை ஒரு விதத்துல வளரணும்னா அதுக்கு நம்மளோட முனைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள கொண்டு வர விதம் ரொம்ப முக்கியம். அண்ட் குழந்தை நான் சொல்றது தான் கேட்டு இருக்கணும், என்ன மாதிரி தான் இருக்கணும் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம அப்பா அம்மா சொல் பேச்சு எத்தனை வாட்டி கேட்டோம், இன்னைக்கு கேட்கிறோம் நாற்பது வயசுல. பட் குழந்தையா இருக்கும்போது கேட்கல. நம்ம பசங்களும் நம்ம சொல் பேச்சு கேட்காது. அப்போ கரெக்டான வழிமுறையில கொண்டு போகணும்னு பார்க்கணுமே தவிர நம்ம சொல்றதுக்கோ நம்ம எதிர்பார்க்கறதோ செய்யணும்னு நினைக்கவே கூடாது. அண்ட் இந்த ஐவிஎஃப்காக போற நிறைய பேர் என்கிட்ட கவுன்சிலிங்க்கு வருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் கூட சில பேர் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகும்போது அந்த உமனுக்கு ஃபிசிக்கலி ப்ராப்ளம் உண்டு, மென்டலி ப்ராப்ளம் உண்டு. அந்த மென்னுக்கு மென்டலி பாதிப்பு நிறையா உண்டு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில ஒரு ஐவிஎஃப் போயிட்டு இருபத்தி ரெண்டு லட்சம் நீங்க செலவு பண்ணி அதுலயும் சக்சஸ் இல்லாம கஷ்டப்படுறதுக்கு இங்க போய் பண்ணீங்கன்னா ஒரு குழந்தைக்கு நீங்க ஒரு வாழ்க்கை கொடுத்த மாதிரி இருக்கும். அடாப்ஷனுக்கு அப்புறம் நீங்க புரிஞ்சுப்பீங்க, அந்த குழந்தை தான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு. நம்ம எப்படி இருக்கோமோ அந்த பசங்க நம்மள மாதிரியே இருக்கும். என் பொண்ணை பார்த்தீங்கன்னா வெளியில பாக்குற நிறைய பேரு நிஜமாவே இவ்வளவு அடாப்ட் தான் பண்ணிருக்கேன்னா நம்பவே மாட்டாங்க. எங்க முக ஜாடை ஒன்னா இருக்கும், எங்களோட பேச்சு வழக்கங்கள், எங்களோட எண்ணங்கள் ஒரே மாதிரி இருக்கும். அவ பேர் நாங்க வீட்டுல கூப்பிடுறது பிரீத்தி, என் பேர் ஆர்த்தி. அதுலயுமே ஒரு ஒற்றுமை எங்களுக்கு உண்டு. அப்போ குழந்தைங்கள் கொண்டு வந்து வளர்க்கறதுலாம் இருக்குதே தவிர அடாப்ஷன்றதுனால அது என்னவோ ஒரு பெரிய தியாகம் மாதிரியோ, நீங்க பண்ற ஒரு பெரிய தியாகம் மாதிரியோ, இல்ல அது ஒரு வினோதமான விஷயம் மாதிரியோ நீங்க எண்ணக்கூடாது. அந்த குழந்தைய என் குழந்தைன்னு நினைக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு இருந்தா, இதுவும் சொல்றேன், சொசைட்டி இன்னைக்கு அக்செப்ட் பண்ணுது. சொசைட்டி மேல பிளேம் பண்ணக்கூடாது. என்னோட அம்மாவோட அம்மா எண்பத்தி ஆறு வயசு நான் குழந்தைய அடாப்ட் பண்ணும்போது அவங்க அடாப்ட் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அப்போ சொசைட்டி அக்செப்ட் பண்ணுது. பட் நம்மளுக்கு அந்த மனப்பக்குவம் ரொம்ப தேவை. இருந்தா தயவு செய்து அடாப்ஷன் போங்க. எல்லா குழந்தையும் நம் குழந்தையே. குழந்தையா பிறக்கும் போது எந்த வித்தியாசமும் இல்லை, அவங்க வளர்றது நம்ம கையில தான் இருக்கு. என்னோட பிளட்டு, என்னோட ஜீன்ஸு, வம்சாவளி, இது எல்லாமே வந்து நம்மளா உருவாக்கிக்கிற ஒரு கட்டுப்பாடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஓப்பன் your mind. உங்க மைண்ட் ஓப்பனா இருந்தா நல்லதே நடக்கும்.
நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன்.
ப்ளீஸ்.
ஒரு பதில் நல்லா இருக்குன்னா அதுக்கு கேள்வி அவ்வளோ நல்லா இருந்ததுன்னு அர்த்தம்.
ம்
என்னோட பதில்கள் உங்களுக்கு ஏதோ யோசிக்க வச்சிருக்குன்னா அதை கேட்ட கேள்விகள் தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த அளவுக்கு பொறுமையாக நின்று கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
தொடர்ந்து உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
So இந்த நிகழ்ச்சி பற்றின உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இல்லை இவங்ககிட்ட ஏதாவது பேசணும், இவங்களுடைய கான்ஃபரன்ஸ்லாம் கலந்துக்கணும், அல்லது இவங்க கொடுக்குற அந்த ட்ரைனிங்கில் நம்மளும் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இவங்களுடைய எண் போடுறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்பொழுதே பார்த்துருப்பீங்க, ஓவரால் தி வீடியோவில் அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் இருந்தது. அந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அவங்களோட காண்டாக்ட் ஏற்படுத்தி அப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். சரியா? நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒன் செகண்ட் மேடத்துக்கு ஒரு தடவை நன்றி சொல்லலாம். நன்றி மேடம்.
நன்றி, நன்றி.
சரி நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.